Hello friends, welcome to our Casual with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே வெயிட் பண்ண கூட்டுறவுத்துறை வேலைக்கு வந்து எப்படி விண்ணப்பிக்க போகிறது அப்படின்ட்டு இந்த வீடியோவில் கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நோட்டிஃபிகேஷன் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையுமே வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி பார்க்க போகிற அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். டீட்டெயில்டாக வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னென்ன போஸ்ட்டு நான் உங்களுக்கு ஆல்ரெடி வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? நோட்டிஃபிகேஷன் பற்றி கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு அப்ளிகேஷன் போடுற வீடியோ தான். ஓகேங்களா? அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷன் லிங்க்கு. ஓகேங்களா? அதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அலுவலக உதவியாளர், விற்பனையாளர், அப்புறம் வந்து மேற்பார்வையாளர் போஸ்ட்டு. ஓகேங்களா? கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட்டில் இதில் வந்து பாஸ் ஃபஸ்ட்டு வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து நீங்கள் ஒட்டிக்கணும். அப்புறம் வந்து இது கூட பாருங்கள், சிக்னேச்சர் வந்து போடணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து ஃபோட்டோவை இங்கே வந்து ஒட்டிட்டு அது மேலே அப்படியே சிக்னேச்சர் போட ஸ்டார்ட் பண்ணணும். சிக்னேச்சரு ஃபோட்டோ மேலே கொஞ்சம் இருக்கணும். அப்புறம் வந்து அந்த அப்படியே இந்த பேப்பர் மேலேயும் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இப்படி சிக்னேச்சர் வந்து போட்டுக்கணும். ஓகேங்களா? நான் உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் டீட்டெயில்ஸ்லேயுமே வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு வந்து விண்ணப்பிக்க போகிறீங்க அப்படின்றது, விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட name, name of the applicant. ஓகேங்களா? உங்களோட நேமு பிளாக் லெட்டர்ஸில், அதாவது கேப்ஸில் வந்து எழுதிக்கணும். ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களோட date of birth and age வந்து கேட்டிருக்காங்க, அதை வந்து எழுதிக்கோங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்புறம் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கேட்குறீங்களா அப்படின்ட்டு ஏஜ் லிமிட் டீட்டெயில்ஸுமே நான் நோட்டிஃபிகேஷன் லிங்க்கில் வந்து சொல்லியிருக்கேன் எக்ஸ்ப்ளனேஷனில், அதை வந்து பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து தேவைப்படுச்சுன்னா எஸ்ஆர் நோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. அப்புறம் நீங்கள் ஆனா பெண்ணா டீட்டெயில்ஸ் கேட்டால் இருக்காங்க. அப்புறம் உங்களோட தந்தை அல்லது கணவர் பெயர் இங்கே டிக் பண்ணிவிட்டு நீங்கள் இங்கே வந்து எழுதிக்கோங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பேஜோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இவ்வளோ தான். அடுத்ததாக என்ன டீட்டெயில்ஸ் கேட்குறாங்கன்னா பர்மனெண்ட் அட்ரஸ் வந்து கேட்குறாங்க. இங்கே வந்து உங்களோட பர்மனெண்ட் அட்ரஸை வந்து எழுதிக்கோங்க. தற்காலிக முகவரி, டெம்பரரி அட்ரஸ், அதையும் வந்து எழுதிக்கோங்க. இதற்கெல்லாம் ஒரு ப்ரூஃப் வந்து வச்சுக்கோங்க. பர்மனெண்ட் அட்ரஸ்னால் ஏதாச்சும் ஒரு ப்ரூஃப் வந்து இருக்கும். உங்கள் ஆதார் கார்டில் ஏதாச்சும் ப்ரூஃப் இருக்கா பாருங்கள் கரெக்டாக. அப்படி இல்லைன்னா ஆதார் கார்டில் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணனால எனக்கு வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பண்ணித்தரேன். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. அப்புறம் உங்களோட கான்டாக்ட் நம்பர் எழுதிக்கோங்க. இமெயில் ஐடி எல்லாருக்கும் வந்து இருக்கும், அந்த இமெயில் ஐடி எழுதிக்கோங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு கல்வி தகுதி ஒன்று என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனோ அதை வந்து இங்கே எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து தமிழ் எதில் தமிழில் படிச்சிங்களா இல்லை இங்கிலீஷில் படிச்சிங்களா, மீடியம் ஆஃப் ஸ்டடி வந்து கேட்குறாங்க. இப்போ நான் வந்து டென்த்து டுவெல்த்து ஒரு தமிழில் படித்தேன், காலேஜ் வந்து இங்கிலீஷில் படித்தேன்னா தெளிவாக வந்து எழுதிக்கோங்க. டென்த்து வந்து நான் இதை தமிழில் படித்தேன்னு இதில் டீட்டெயில்டாக வந்து கொடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா உங்களோட சொந்த நகரம் அல்லது கிராமம், உங்களோட அந்த லிஸ்ட் அட்ரஸ் லிஸ்ட்டில் வந்து இங்கே வந்து எழுதிக்கோங்க. அடுத்து உங்களோட குடியுரிமை இந்தியன் அப்படின்ட்டு போட்டுக்கோங்க. அடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஏதாச்சும் இருந்தால் எஸ்ன்னு கொடு கொடுங்க. அதுக்கான ஜெராக்ஸும் அட்டாச்மெண்ட் பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா சிம்பிளாக நோன்னு டிக் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுக்கு ஏதாச்சும் முன்னுரிமை இருக்குதா, என்னென்ன முன்னுரிமை டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கோம்.
அதாவது ஆதரவற்ற விதவையா, முன்னாள் படை வீரரா, அதாவது எக்ஸ் சர்வீஸ் மேனா, இல்லை வந்து இன்டர் கேஸ்ட் மேரேஜ் பண்ணியிருந்தா, இல்லை அதர்ஸ் ஏதாச்சும் இருந்தாலும் நீங்கள் இங்கே அதனோட பிஎஸ்டிஎம்மாக இருந்தால் இங்கே அங்கே ஆம் கொடுத்துட்டு பிஎஸ்டிஎம் இல்லை ஃபஸ்ட் கிராஜுவேட்டு அந்த மாதிரி முன்னுரிமைகளை நீங்கள் வந்து கேட்கலாம். ஓகேங்களா? அடுத்து ரிலீஜியன் வந்து என்ன ரிலீஜியனோ இங்கே வந்து கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி கம்யூனிட்டி வந்து கேட்குறாங்க, ஜென்ரலாக ஓபிசியா, ஓபிசின்னா பிசி எம்பிசியில் வரவங்க தான் வந்து ஓபிசின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து S C, S T, E W S economically weaker section. ஓகேங்களா? இது ஏதாச்சும் இதில் எதுவோ நீங்கள் அதை வந்து கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஓபிசி கேட்டகரியில் வரவங்க வந்து ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து வச்சுன்னு இருக்கணும். யாருக்காச்சும் ஓபிசி சர்டிஃபிகேட் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். அதே மாதிரி கேஸ்ட்டுமே வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் என்ன கேஸ்ட்டோ இங்கே வந்து தெளிவாக கொடுத்துக்கோங்க. அப்புறம் நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தால் அதனோட டீட்டெயில்ஸ், யாராச்சும் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலனாலும் சொல்லுங்கள், அதையும் நான் பண்ணித்தரேன். ஆனால் இது வந்து அவைலபிள் if available தான் கொடுத்துருப்பாங்க. இருந்தால் கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான். ஓகேங்களா? இருந்தால் வந்து கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான். சிம்பிளாக ஒரு டுவெண்ட்டி இது தான் வந்து ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் ஈஸி தான். இங்கே வந்து உங்களோட சிக்னேச்சர் வந்து போட்டுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பிளேஸ் வந்து உங்களோட டிஸ்ட்ரிக் வேணால் கொடுத்துக்கோங்க. டேட் என்ன டேட்டு நீங்கள் ஃபில்அப் பண்ணுறீங்களோ அதை வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? உங்களோட சிக்னேச்சர் வந்து கம்பல்சரி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சிக்னேச்சர் அப்புறம் போட்டுக்கலாம், நீங்கள் விட்டுட்டு மறந்துட்டீங்கன்னா அதை வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க அப்படின்றது வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இது எல்லாருமே வந்து இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள் ஒரு பத்து விதமான டாக்குமெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்றது, முக்கியமாக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் சர்டிஃபிகேட். ஓகேங்களா? அது வந்து கம்பல்சரி. ஆதார் கார்டும் கேட்டிருக்காங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரெண்டு சொல்லியிருக்காங்க. இன்கம் சர்டிஃபிகேட் தேவைப்படுச்சு இருந்தால் நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்கம் சர்டிஃபிகேட் இல்லாதவங்களும் சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் இருந்தால் அதனோட சர்டிஃபிகேட் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லைங்களா ஃபில்அப் பண்ணும்போது அந்த மாதிரி. அதுக்கப்புறம் டைப் ரைட்டிங்கு, எம் எம்எஸ் ஆஃபீஸ் எதனா முடிச்சிருந்தீங்கன்னா அதனோட டீட்டெயில்ஸு, டிரைவிங் ஸ்கில்ஸு, இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா அதனோட டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் அட்டாச்மெண்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரை டுவெண்ட்டி ஒன் டு தேர்ட்டி வந்து சொல்லியிருக்காங்க. ஆஸ் யூஷுவல் ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கவர்மெண்ட் ரூல்ஸ் படி இருக்கும் இல்லைங்களா? எம் எம்பிசி பிசிக்கு த்ரீ இயர்ஸுக்கு, எஸ்சி எஸ்டி ஃபைவ் இயர்ஸு, அந்த ரிலாக்ஸேஷன் வந்து இருக்கும். அதை தான் நான் அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணும்போது சொன்னேன் ஏஜ் ரிலாக்ஸேஷன் டீட்டெயில்ஸ் பற்றி. ஓகேங்களா? இதனோட எல்லா பிடிஎஃப் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். அது மூலமாக நீங்கள் வந்து இதை டவுன்லோட் பண்ணி கூட ஒன்ஸ் நீங்கள் திரும்பவும் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்புறம் கம்ப்ளீட்டாக ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் இன்னுமே வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் கம்ப்ளீட்டாக அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணணும், எதையும் வந்து பிளாங்காக விடக்கூடாது அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் ஒரு போஸ்ட்டுக்கு மட்டும்தான் விண்ணப்பிக்கணுமா. அதே மாதிரி நீங்கள் ஆன்லைன் அல்லது ஆஃப்லைன் மூலமாக இந்த அப்ளிகேஷன் வந்து ஃபில்அப் பண்ணிக்கலாம்.
அதையுமே வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே முக்கியமாக ஒரு சொல்லியிருக்காங்க பாருங்கள், டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு டென்னு அஞ்சல் உரையில் வந்து டுவெண்ட்டி செவன் ருபீஸ் ஸ்டாம்ப் போட்டணும். இருங்க உங்களுக்கு கிளியராக காட்டுறேன். இப்போது இந்த போஸ்ட் கவர் இல்லைங்க இருக்குது இல்லைங்களா, இதில் வந்து நீங்கள் டுவெண்ட்டி செவன் ருபீஸுக்கு ஸ்டாம்ப் வந்து ஒட்டணும். ஸ்டாம்ப்பு ஒட்டி இதில் வந்து டூவில் வந்து உங்களோட அட்ரஸ் எழுதணும். எழுதி நீங்கள் அப்ளிகேஷன் போடுவீங்க இல்லையா, அது உள்ளே வச்சு இந்த ஒரு கவர் எக்ஸ்ட்ரா வந்து வைக்கணும். உள்ளே வந்து வச்சு சென்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு ஆல் டிக்கெட் வந்து சென்ட் பண்ணுவாங்க இல்லையா. நான் ஆல்ரெடியே ஆல் டி இந்த போன வருஷம் எக்ஸாமுக்கு வந்து ஆல்ரெடியே வந்து நம்ம ஆல் டிக்கெட்லாம் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி வீடியோ வந்து போட்டிருக்கோம். அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். அவங்க வந்து நீங்கள் வைக்கிற போஸ்ட் கவரில் தான் வந்து அவங்க சென்ட் பண்ணுவாங்க. அதுக்கு தான் இதில் வந்து உங்களோட அட்ரஸ் எழுதி டுவெண்ட்டி செவன் ருபீஸ் ஸ்டாம்ப் போட்டு நீங்கள் ஒட்டி வந்து சென்ட் பண்ணணும். ஓகேங்களா? மேலே வைக்கிறது அது வேறு, ஃப்ரம் டூ போட்டு சென்ட் பண்ணுறது அது வேறு. ஓகேங்களா? அதே மாதிரி தான் எஸ்சி எஸ்டி ஓபிசி சர்டிஃபிகேட்டு அதில் எதுவோ நீங்கள் அந்த சர்டிஃபிகேட் வந்து வைக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து அந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவில் சிக்னேச்சர் வந்து போடணும் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறப்போ. இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் நீங்கள் வந்து படித்து பார்த்துக்கோங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே வந்து ஃபில்அப் பண்ணி ஃப்ரம்மில் உங்களோட அட்ரஸ் எழுதிக்கணும், டூவில் இந்த அட்ரஸ் தான் வந்து எழுதிக்கணும். ஓகேங்களா? அட்ரஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸுக்கு தான் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழ் ஆர் இங்கிலீஷ் எதில் வேணாலும் நீங்கள் சென்ட் பண்ணலாம். அப்ளிகேஷன் போகிறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து பிப்ரவரி இருபத்தி ஒம்பது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. லீஃப் இயர்ன்றதுனால இருபத்தொம்போது வரலும் கொடுத்துருக்காங்க. டைம் வந்து நாலரை மணி வரலும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நீங்கள் நேர்லேயும் கொடுக்கலாம். வெள்ளூரில் இருக்குது, நீங்கள் நேர்லேயும் கொடுக்கலாம், இல்லைன்னா போஸ்ட் கவர் மூலமாகவும் சென்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்பீடு போஸ்ட் மூலமாகவோ இல்லை கொரியர் மூலமாகவோ இல்லை நேரில் கூட கொடுக்கலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, நோட்டிஃபிகேஷன் எக்ஸ்பிளைன் பண்ணி ஆல்ரெடி நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் இதில் டீட்டெயில் கொஞ்சம் சம் டீட்டெயில்ஸ் வந்து சொல்லிடுறேன். ஓகேங்களா? அதனோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துட்றேன். அதில் வந்து டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. ஃபார்ட்டி எயிட் வேகன்சி அவைலபிளாக இருக்குது. இது வந்து சிம்கோ சென்ட்ரல் கவர்மெண்ட் இது South Indian Multi State Cooperative லிமிடெட்லேருந்து தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வேகன்சி பாருங்கள், ஜென்ரலில் இருபத்தி மூணு வேகன்சி, ஓபிசியில் பன்னெண்டு, எஸ்சியில் ஆறு, எஸ்டியில் மூணு, இடபிள்யூஎஸ்சில் நாலுன்ட்டு தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேங்களா? அதாவது ஏஜ் ரிலாக்ஸேஷனோடு சேர்த்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? டுவெண்ட்டி ஒன் டூ தேர்ட்டி தான் ஆக்சுவல் ஏஜ் லிமிட்டு. எஸ்சி எஸ்டிக்கெல்லாம் ரிலாக்ஸேஷன் ஆகிறதுனால சேர்த்து சொல்லியிருக்காங்க. நான் சொன்னல த்ரீ இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ்ன்னு, அதுதான் இந்த டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. சேலரி பாருங்கள், ஆரம்பத்தில் ஒன் இயர் வந்து கம்மியாக தான் வந்து இருக்கும், அதுக்கப்புறம் இன்க்ரிமெண்ட் பண்ணுவோம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதான் வேகன்சி வந்து தனியாக தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பன்னெண்டு, விற்பனையாளர் இருபத்தி ரெண்டு, மேற்பார்வையாளர் சூப்பர்வைசர் கேட்டகரி பதினாலு தனித்தனியாக கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரையிலும் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு டென்த்து இல்லை டுவெல்த்து இல்லை ஐடிஐ படிச்சிருந்தால் விண்ணப்பிக்கலாம். விற்பனையாளருக்கு டுவெல்த்து ஐடிஐ இல்லை எதனாச்சும் டிப்ளமோ படிச்சிருந்தாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். சூப்பர்வைசர் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்கும், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனு, அப்புறம் வந்து இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் வந்து எக்ஸாம்லேயும் வந்து கலந்துக்கினேன். அதனோட ஆல் டிக்கெட்டு நல்லா வந்துச்சு. அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். அதை எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் என்னென்ன எக்ஸாம் வந்து அந்த எக்ஸாமில் வந்து என்னென்னலாம் கேட்பாங்க அப்படின்ற டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்புறம் application fees general U R E W S category அவங்களுக்கெல்லாம் ஐநூறுரூபா அப்ளிகேஷன் ஃபீஸு, எஸ்சி எஸ்டிக்கு two fifty rupees application fees அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து ஆன்லைன் அல்லது ஆஃப்லைன் மூலமாக ச ஃபீஸ் வந்து கட்டலாம். ஆன்லைனில் கட்டினீங்கன்னா சிம்கோ அக்ரி டாட் காமில் போயிட்டு நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். இல்லை ஆஃப்லைனில் டிடி எடுக்கிற மாதிரி இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து அந்த கட்டுறீங்க பார்த்தீங்களா, அதனோடதையும் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மில் வச்சு சென்ட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஆன்லைனில் பண்ணாலுமே சரி, அதை டவுன்லோட் பண்ணி வந்து சென்ட் பண்ணிவிடுங்க. அட்ரஸ் வந்து கொடுத்துட்டு ஆல்ரெடி உங்களுக்கு எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணணுன்னு. அப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம பார்த்தது தான் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணோம் அப்படின்றத பார்த்துக்கோங்க. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். எல்லா வீடியோவுமே பாருங்கள். இது வந்து அப்ளை பண்ணுற வீடியோ இது வந்து சொன்னேன். அதே மாதிரி நோட்டிஃபிகேஷனும் வந்து வீடியோ லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் வந்து பார்த்துக்கோங்க. ஆல் டிக்கெட் வீடியோ லிங்க்கும் நான் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதாச்சும் சர்டிஃபிகேட் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.